புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணி அளவில் பல்கலைக்கழகத்தில் அத்துமீறி நுழைந்த நான்கு நபர்கள் அங்கு படிக்கும் மாணவியிடம் தகராறு செய்துள்ளனர். முதலாம் ஆண்டு இசிஇ பயிலும் மாணவி தன்னுடைய நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது வெளிநபர்கள் அவர்களிடம் தகராறு செய்து பின்பு அந்த மாணவியுடன் பாலியல் ரீதியாக நடக்க முயற்சித்துள்ளனர். பின்பு நடந்த நிகழ்வை வெளியே கூறக்கூடாது என்று மிரட்டியும் உள்ளனர். இதனையடுத்து கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாணவி முதலுதவிக்காக பல்கலைக்கழக நிர்வாக நபர்களுடன் சென்றுள்ளார். அங்கு முதலுதவி பெற்று பல்கலைக்கழகத்திற்கு திரும்பிச் சென்றுள்ளார். வெளிமாநில மாணவி என்பதால் போலீசாரிடம் புகார் அளிக்க பயந்து பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் முறையிட்டு புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இது சம்பந்தமாக சிலர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்ததாகவும் தெரிகிறது. இதனை கண்டித்து கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் எம்எல்சி பதிவு செய்யாதது ஏன் மற்றும் பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்பின்மைக்கு காரணம் என்ன போன்ற கேள்விகளை வைத்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் சார்ந்த பெண்கள் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் வாயிலில் கண்களை கட்டிக்கொண்டு போராட்டம் நடத்தினர். இதில் அவர்கள் கோரிக்கையாக பெண் ஐபிஎஸ் தலைமையிலான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைத்து விசாரணை செய்ய வேண்டும் என்றும், இந்த விசாரணை முடியும் வரை துணைவேந்தர் மற்றும் டீன் அவர்கள் இடைநீக்க செய்யப்பட வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உடனடியாக நீதி கிடைக்க புதுச்சேரி அரசு செயல்பட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர்.
மறைக்காதே, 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 உண்மையை மறைக்காதே, உண்மையை மறைக்காதே. பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.